ஆண்கள் எப்படி நிற்கணும் அப்படின்னா கை கட்டி இப்படி நிற்கணும். பெண்கள் எப்படி நிற்கணும்? பின்னாடி கையை கட்டி வானத்தை பார்த்து நிற்கணும். உடனே அந்த பாதிரியார் தான் மேலே போட்டிருந்த குப்பாயம் அந்த அங்கி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெண்ணுக்கு போத்தி விட்டு இன்னிலிருந்து நீ இசக்கி அல்ல இசபெல்லா அப்படின்னு ஒரு பெயர் சூட்டி ஞானஸ்தானம் கொடுக்கிறார். அந்த பகுதியில் நடந்த வரலாறு என்னன்னாவது இவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம எவனோ கக்குனதை நக்கிட்டு வந்து இங்கே வாந்தி எடுக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஐயா வைகுண்டர் அவர்கள் சனாதனத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்குரல் எழுப்பியவர். அன்றைய காலகட்டத்தில் மேலாடை அணியக்கூடாது, துண்டை வந்து கக்கத்தில் தான் வச்சுக்கிட்டு அலையணும், அதாவது முட்டிக்காலுக்கு கீழேயும் இடுப்புக்கு மேலேயும் உடையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சொன்ன காலகட்டத்தில் நீங்கள் முண்டாசு கட்டிக்கிட்டு தான் கோயிலுக்குள்ள வரணும், துண்டை தோல்ல போட்டு தான் கோயிலுக்கு வரணும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே கடவுளும் கிடையாது. ஒரு விளக்கு எரியும், அந்த விளக்கு தான் கடவுள், அதை வணங்குங்க அப்படின்னு சனாதனம் எதையெல்லாம் நியாயப்படுத்துச்சோ அதற்கு முற்றும் முழுதான ஒரு வழிபாட்டு முறையை, ஒரு கிளர்ச்சியை தொடங்கி வைத்தவர் தான் ஐயா வைகுண்டர் அவர்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் கொடுமையான ஒரு சமஸ்தானமா இருந்தது. 56 அடி தூரத்துல இருந்து தான் ஒரு ஈழவரை நீங்க பேசணும். ஒரு நம்பூதிரி வராருன்னா ஒரு நம்பூதிரிக்கும் ஈழவருக்கும் 56 அடி வித்தியாசம் இருக்கணும். ஒரு நம்பூதிரிக்கும் ஒரு நாடாருக்கும் 36 அடி வித்தியாசம் தான் பேசணும். ஒரு நாயருக்கும் ஒரு நம்பூதிரிக்குமான இடைவெளி 16 அடி இருக்கணும். இப்படி தூரங்கள் இருக்கணும். மேலாடை போடக்கூடாது, மார்புக்கு வரி செலுத்தணும், மீச வச்சா வரி செலுத்தணும், பனைமரம் ஏறும்போது காலுக்கு ஒரு பெல்ட் மாதிரி பனைநாரில் பின்னிருப்பாங்க தெரியுங்களா, அதுக்கு வரி செலுத்தணும், இறக்குற கல்லுக்கு நீங்க வரி செலுத்தணும், விவசாயத்திற்கு நீங்க வரி செலுத்தணும், விவசாய நிலத்தை தரிசா போட்டிருந்தா வரி செலுத்தணும். உலகத்துல இப்படியான கொடுமைகள் கொடூரங்கள் எங்கேயுமே நடந்தது கிடையாது. இன்னும் குறிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் மாறாப்பு போட முடியாது. இப்ப உதாரணத்துக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து மகாராஜாவோ அல்லது திவான் போன்றவர்களோ வந்தாங்கன்னா ஆண்கள் எப்படி நிக்கணும் அப்படின்னா கை கட்டி இப்படி நிக்கணும், பூமியை பார்த்து நிக்கணும், கை கட்டி குனிஞ்சி பூமியை பார்த்து நிக்கணும். பெண்கள் எப்படி நிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்னாடி கையை கட்டி வானத்தை பார்த்து நிக்கணும். ஆண்கள் கை கட்டி பூமியை பார்ப்பதும் பெண்கள் பின்னாடி கையை கட்டி வானத்தை நிமிர்ந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கொடுமையெல்லாம் நடந்தது. அந்த காலகட்டத்தில் தான் ரெண்டு வகையான எழுச்சி ஏற்படுது இந்த நாட்டில். ஒன்று வந்து கிறிஸ்தவர்களோட வருகை, அது ஒரு மாற்று பண்பாட்டை இங்கே முன்னிறுத்து. இந்த மத போதகர்கள் கிறிஸ்தவ போதகர்கள் பிரச்சாரம் செஞ்சு வந்துகிட்டு இருக்கும்போது அங்க போய் ஒரு பொண்ணு காலில் விழுந்து அழுகுறா. அதற்கு முன்பாக ஒரு திவான் வந்து ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு வரான். அதே மாதிரி அந்த பொண்ணு, அவ பேர் வந்து இசைக்குன்னு பேரு, காலில் விழுந்து அழுகுறா. இந்த இடுப்புல இருக்கக்கூடிய துணியை நான் மேல மாறாப்பா போட்டுக்கிறேன், எனக்கு பெண் உறுப்பு வளரல, ஆனா மார்பகங்கள் வளருது, எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொன்ன உடனே அவளை சவுக்கால் அடிச்சு ஒரு பக்கம் மாட்டையும் ஒரு பக்கம் இசக்கியும் வச்சு ஏர் ஓட்டுனாங்க. அப்படி ஒரு கொடுமைக்காரர்கள் மத்தியில அன்னைக்கு ஒரு புதிய மறுமலர்ச்சி கிறிஸ்தவம் தமிழகத்திற்குள்ள நுழைஞ்சது. நுழையும் போது இந்த பெண் இந்த இப்படிலாம் இங்க இந்த கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியார் காலில் விழுந்து கதறா. உடனே அந்த பாதிரியார் தான் மேல போட்டிருந்த குப்பாயம் அந்த அங்கி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெண்ணுக்கு போத்தி விட்டு இன்னிலிருந்து நீ இசக்கி அல்ல இசபெல்லா அப்படின்னு ஒரு பெயர் சூட்டி ஞானஸ்தானம் கொடுக்கிறார். தமிழகத்தில் சனாதனத்திற்கு எதிராக நிகழ்ந்த முதல் கிளர்ச்சி அந்த மதமாற்றம். முதல் கிறிஸ்தவ பெண்ணும் தமிழகத்தில் இசக்கி என்கின்ற இசபெல்லா தான் முதல் கிறிஸ்தவ பெண். இப்படியான ஒரு மறுமலர்ச்சி அங்க ஏற்படுது. இது நாளடைவில் வளர்ந்து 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 இன்னும் சொல்ல போனா இந்த பெண்கள், ஈழவ பெண்கள் எல்லாம் மேலாடை அணிகிறார்கள் சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய உயர்சாதி நம்பூதிரிகளும் அரசர்களும் சேர்ந்து அந்த மக்களை இன்னும் கடுமையாக ஒடுக்கும் போது அப்ப அங்க இயல்பாகவே அந்த பகுதியில வந்து ஒரு போராட்டம் வெடிக்குது. எல்லாரும் மேல் சீலை அணியணும் அப்படின்னு ஒரு போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் ஏறக்குறைய 36 ஆண்டுகள் நடைபெறும். இந்த 36 ஆண்டு காலம் மேலாடைக்காக போராடின போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா? உலக வரலாறுல நீங்க இந்த போராட்டத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. இதே சனாதனத்திற்கு எதிராக இந்த போராட்டத்தை நடத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயா வைகுண்டர் அவர்கள். ஆக முழுக்க முழுக்க வைகுண்டர் அவர்கள் சனாதனத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை கட்டி அமைத்தது மட்டுமல்லாமல் சனாதன தர்மங்களுக்கெல்லாம் எதிராக ஒரு கோவிலை நிர்மாணிச்சு அதற்கு எல்லா மனிதர்களும் வரலாம், அங்க தீண்டாமை கிடையாது, அந்த மதத்திற்குள்ளாகவே ஒரு புரட்சி செய்தவர் தான் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் அவர்கள். அப்படி ஒரு போராளியை தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியையும் சுயமரியாதையும் உருவாக்குன அப்படிப்பட்டவரை இவர் வந்து சனாதனவாதி தான் அப்படின்னு கவர்னர் சொல்றாருன்னா இதுக்கு பேர் தான் வாய்க்கொழுப்புன்னு பேர். மரியாதையா ரவி அவர்கள் வரலாறை படிச்சுட்டு வரணும். தோல் சீலை போராட்டத்தோட அட்டைப்படத்தை இவர் பார்த்திருப்பாரா? அல்லது ஐயா வைகுண்டரோட போதனைகள் புத்தகத்தோட அட்டைப்படத்தை இவர் பார்த்திருப்பாரா? அந்த பகுதியில் நடந்த வரலாறு என்னன்னாவது இவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம எவனோ கக்குனதை நக்கிட்டு வந்து இங்க வாந்தி எடுக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களோட வரலாறு என்பது பாரியது, பெரியது, வீரம் செறிந்தது. எங்க வரலாறை அசிங்கப்படுத்தவோ கலங்கப்படுத்தவோ கரைப்படுத்தவோ ஆளுநர் ரவிக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே தான் சொல்றேன், இது போல தப்பும் தவறுமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இந்திய வரலாறை, குறிப்பாக தமிழக உழைக்கும் மக்களின் போராட்ட வரலாறை இந்துத்துவ அரசியலுக்குள் கரைக்க நினைப்பது என்பது அயோக்கியத்தனம். இதை உடனடியாக ஆளுநர் நிறுத்திக் கொள்ளணும்னு கேட்கிறேன்.